வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். உடம்பு சரியில்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். துளசி வீட்டில் வந்து எல்லோரும் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. குறிப்பாக வந்து நம்ம அஞ்சலியோட அம்மா, எனக்கு மாப்பிள்ளையை பற்றி ரொம்ப வந்து சங்கடமாக இருக்குது. ஏன் என்ன ஆச்சு? அந்த வீடு வந்து பிரம்மாண்டமான வீடு. நம்ம வீட்டை விட கம்பேர் பண்ணுறப்ப நம்ம வீட்டில் வந்து ஆளுங்க ரொம்ப அதிகம், வீடு சின்னதாக இருக்கிறதுனால நம்ம அஞ்சலி வந்து கலகலப்பாக வந்து இங்கேயும் அங்கேயும் துரு துருன்னு ஓடிக்கிட்டு இருப்பா. ஆனால் அந்த வீடு ரொம்பவே பெருசாக இருக்கும். ஆனால் வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. குறிப்பாக வந்து மாப்பிள்ளை தான் இருப்பாரே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சிவராமன் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறபடி வாஸ்தவம் தான். ஆனால் பணம் சம்பாதிக்கிறதுக்கு அவர் இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருப்பார். ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் 8 மணி நேரம் வீட்டில் வந்து இருப்பாரா? மற்ற நேரம்லாம் நம்ம அஞ்சலி வந்து வீட்டில் வந்து தனியாக தானே இருக்கும். அதை நினச்சா தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அஞ்சலி இந்த சுச்சுவேஷனை எப்படி சமாளிக்க போகிறா வாழ்நாள் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, ஏய் அதெல்லாம் எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க? அஞ்சலிக்கு ஒரு நல்ல வரன் வந்து கிடச்சிருக்கு, அதை பாப்பியா? இந்த கல்யாணத்தை வந்து நீயே நிப்பாட்டிடுவ போல இருக்கே. ஏங்க அப்படியெல்லாம் சொல்லலைங்க, இந்த கல்யாணத்தில் இப்படி ஒரு விஷயம் இருக்குது, இது யாருக்கும் வந்து தெரியலையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி லட்சுமி அம்மா வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கு தான் வந்து வீடியோ கால் இருக்குல்ல, வீடியோ காலில் வந்து பேச வேண்டியதானம்மா டெய்லியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல துளசியும் வந்து அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. ஏதோ ஒன்று, ஆனால் என் மனசுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாகவே தோணுதுங்கிற மாதிரி நம்ம லட்சுமி அம்மா வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வெற்றி ஃபேமிலி வந்து காட்டுறாங்க. அவங்க அப்பா வந்து ஈஸ்வரமூர்த்தி வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து மசாஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து ஈஸ்வரமூர்த்தியோட மூத்த புள்ள கதிரும் அவங்களோட மனைவி வீராவும் வராங்க. இந்தாங்க மாமா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கங்கன்னு சொன்னோன்னே வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து அந்த பழத்தெல்லாம் வந்து எடுத்துக்கிறாங்க. ஏண்டா சாப்பாடுன்னா ஏண்டா மொதல் ஆளாக வந்து நிற்கிறீங்க? இல்லையா சாப்பாடு தான் ஏன் முக்கியம்னு சொல்லி பழம்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து பேக்கெட்டில் வந்து வச்சுக்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்து வெற்றியோட அம்மா அபிராமி வந்து வராங்க. வந்தோன்னே அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க நம்ம பிள்ளைக்கு வந்து நல்லபடியாக வந்து கல்யாணத்தை வந்து பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சூப்பரான முடிவாக வந்து சொல்லியிருக்கேன், இதுவே வந்து நம்மளை பற்றி பேசுகிற அளவுக்கு பிரம்மாண்டமாக வந்து நடத்தி வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரமூர்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வெற்றியோட அண்ணன் கதிர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அப்பா நமக்கு எந்தெந்த இடத்துல செல்வாக்கு இருக்குது இல்லைங்கிற விஷயம்லாம் பேப்பரில் வந்து எழுதிட்டு வந்திருக்கேன்ப்பா. அதனால் இங்கே மட்டும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கான்சன்ட்ரேஷன் பண்ணால் நம்ம ஜெயிச்சிடலாம். ஏண்டா சும்மா சும்மா அது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுடா, நான் பார்த்துக்கிறேன்டா, உனக்கு என்னடா தெரியும், நீ எதுக்குமே லாயக்கு இல்லை, வெற்றி மாதிரி நீ என்றைக்கு தான் வரப்போகிறேன்னு தெரியலன்னு சொல்லி அந்த இடத்துல ஈஸ்வரமூர்த்தி வந்து அவங்க மனைவி முன்னாடியே வந்து திட்டுறாங்க. வீரா வந்து செம்மையாக வந்து கடுப்பாக வராங்க. எப்போ பார்த்தாலும் உங்கள் சின்ன பையனை வந்து தலை மேலே தூக்கி வச்சு பேசுகிறது தான் கரெக்டு. வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இதை கேட்டுட்டு வேக வேகமாக ஓடுறாங்க. பாத்தியாடா வெற்றியோட பசங்கன்னா இப்படி இருக்கணும். அடுத்த நொடியே வந்து வெற்றி கிட்ட வந்து நடந்த விஷயம்லாம் சொல்கிறதுக்காக வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. நீயும் தான் இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது, தலைவா உங்களுக்கு அவ்வளோதான், உங்கள் லவ் இனிமேட் நடக்காது அப்படின்னு சொல்லும்போது, டேய் பிச்சு விடுவோம் பிச்சு, என்னடா சொல்கிற, அந்த பொண்ணு பேர் கூட என்ன ஏதுன்னு தெரியாது, ஆனால் அவள் தான்டா என்னோட மனைவியாக நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு துளசியை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு பேசுகிறாங்க. உங்கள் லவ் அவ்வளோதான், வீட்டில் என்ன தெரியுமா ஆச்சு? என்னடா சொல்கிற, என் லவ் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா? தெரிஞ்சால் கூட பரவாயில்ல, டேய் மரியாதையாக சொல்லுங்கடா, இல்லாட்டி நான் கடுப்பாயிடுவேன். வெற்றி வந்து சொன்னோன்னே உங்களுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக வந்து உங்கள் அம்மா வந்து பேச்ச ஆரம்பித்தாங்க. உங்கள் அப்பா வந்து இதுவே வந்து கல்யாண மண்டபத்தில் பிரம்மாண்டமாக செஞ்சு பெரிய லெவலில் வந்து கொண்டாட போகிறாங்களாம். இதை வச்சு அவர் கொஞ்சம் மவுஸை வந்து ஏற்றிக்க போகிறாராம் அப்படின்னு சொல்லும்போது, எப்போ பார்த்தாலும் அப்பாவுக்கு அவரோட வேலையில் தான் வந்து ஞாபகார்த்தமாக வந்து பண்ணிகிட்டு இருப்பார். இதுக்கு எதுக்குடா தேவையில்லாமல் அந்த மனுஷன் வந்து என் வாழ்க்கையில் வந்து தலையிடுறாங்க, கூடிய சீக்கிரம் அந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்துடுங்க, இல்லாட்டின்னு வச்சுக்கோங்களேன் அப்புறம் அவ்வளோதான், உங்கள் வாழ்க்கை என்ன ஆகும்னு தெரில. ஏய் கல்யாணம்னு பண்ணால் நான் அந்த பொண்ணு கழுத்தில் மட்டும்தான் தாலி கட்டுவேன், அதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி யார் வந்தாலும் நான் வந்து சும்மா விட மாட்டேன்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. வெற்றி எப்படியாவது அந்த பொண்ணை வந்து தேடி கண்டுபிடிச்சி அந்த பொண்ணு மனசுக்குள்ளே நான் வந்தே ஆகணும், அப்படி பண்ணாதான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம வாழ்க்கை வந்து போகும், இல்லாட்டி அப்பா சொல்கிற பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆகிடுமேன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. துளசியோட அண்ணன்க 2 பேர் இருக்காங்களே, அவங்க 2 பேரையும் காட்டுறாங்க. நான் வந்து தனியாக இருக்கேன், அதாவது பிஸ்னஸ்ஸு வேலை வெட்டிக்கு எதுக்கும் போகாமன்னு சொல்லி கேசவன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீ இப்போ என்ன பண்ண போகிற? மகேஷ் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர், அவர்கிட்ட என்னோட ஸ்டார்ட் அப் கம்பெனியை பற்றி எல்லாத்தையும் சொல்லி அவரை நான் பார்ட்னராக சேர்த்துக்க போகிறேன். தம்பி இதில் கொஞ்சம் திருத்தம், சரி சரி அவர் கம்பெனியில் நான் பார்ட்னராக சேர போகிறேன், இது வேணால் யோசிக்கிற மாதிரி இருக்குது, பரவாயில்லடா அவர்கிட்ட பணம் இருக்குது, நீ வந்து ஐடியா வந்து சொல்ல போறியா? பணம் இருக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஐடியாவுக்கு தான் காசு. நான் வந்து எல்லாத்தையும் சொல்லி அவரும் நானும் வந்து ஒன்றா கம்பெனி ஆரம்பித்து சூப்பராக பெரிய லெவலுக்கு வரப்போகிறோங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம துளசியும் அஞ்சலி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்னக்கா தூக்கம் வர மாட்டேங்குதா? அதெல்லாம் இல்லை, நீ ஏன் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு அஞ்சலியை பார்த்து கேட்டோன்னே, அவர் என்னை லவ் பண்ணுவாராக்கா? என்ன லவ் பண்ணி லவ் பண்ணி தாங்கு தாங்குன்னு தாங்கணும் தான் நான் இத்தனை நாளாக வந்து யோசித்தேன். ஆனால் அவர் என்கிட்ட வந்து ஃபோனில் கூட இது வரைக்கும் பேசலை. அவர் மட்டும் காலேஜில் பார்த்தாரு, பொண்ணு கேட்டார், அடுத்த நொடியே நிச்சயதார்த்தங்கிற அளவுக்கு வந்துடுச்சு. திருப்பி பார்த்தா கல்யாணங்கிற மாதிரி முகூர்த்தத்தில் வந்து சொல்கிறீங்க, ஒரு மாதத்துக்குள்ளே நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேனா? அப்படி இருக்கும்போது எனக்குன்னு எதுவுமே இல்லையாக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம அஞ்சலி வந்து கேட்குறாங்க. கல்யாணமே எனக்கு நடக்கலை, ஆனால் நான் உனக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்னு காமெடியாக வந்து நினைக்கிறியா? வாழ்க்கைனா அப்படி தான், நிச்சயம் நீ ஆசைப்பட்ட மாதிரி மகேஷ் ஒன்று உன்னை தங்க தட்டில் வச்சு தாங்க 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 போகிறாங்க, நீ போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு உன்னை காதலிக்க போகிறாங்க, இது எல்லாம் வந்து நடக்க தான் போதும் பாரு அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
அடுத்த நாள் காலையில் வந்து மகேஷ் மாட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. மாப்பிள்ளை வந்துட்டாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல முருகன் வந்து எல்லாட்டையும் சொன்னோன்னு வந்து, மாப்பிள்ளை நீங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருங்க, எனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு மூத்த புள்ள ரவி மாட்டுக்கும் ஆஃபீஸ்க்கு வந்து போகிறாங்க. அதே மாதிரி இளைய புள்ள கேசவன் வந்து அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கவிதா வந்து துணியெல்லாம் வந்து நான் துவைக்கணும், நான் போகிற மாப்பிள்ளன்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க துணி எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த வீட்டில் காலங்காத்தால எல்லோரும் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இவர் என்ன இங்கேயே இருக்கார், நான் ஒர்க் ஃப்ரம் ஹோமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம மகேஷ் கேட்டோன்னா, ஆமாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய உத்தியோகம்லாம் இல்லை, அதாவது இவளோட மனைவி இருக்காங்களே தீபா, அவளுக்கு புடவையை வந்து சரி பண்ணி விட்றது, புடவையை வந்து அயன் பண்ணி விட்றது, அப்புறம் சாப்பாடு டப்பா வந்து ஃபில் பண்ணி அவளை கொண்டு போய் ஆஃபீஸில் விட்டுட்டு திருப்பி ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றது, இது மாதிரி ரொம்ப பிஸியான வேலையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பான். மச்சான் இவங்க கிடக்குறாங்க, எனக்கு புதுசாக வந்து கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும்னு ஏகப்பட்ட ஐடியாலாம் வச்சுருக்கேன், அதெல்லாம் கேட்குறீங்களான்னு சொல்லி அப்படியே வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கவிதா வந்து மாப்பிள்ளை வந்திருக்காங்கன்னொன்னே, மாப்பிள்ளை வந்திருக்கீங்களா, நான் வந்து உங்களுக்காக வந்து காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு லட்சுமி அம்மா வந்து காஃபி போட்டுட்டு எடுத்துகிட்டு வரதுக்காக கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. அஞ்சலிக்கு இன்றைக்கி பிறந்த நாள் போல் அவங்க ரூமில் உட்காந்துக்கிட்டு செமையாக வந்து புலம்புறாங்க. இன்றைக்கி எவ்வளோ பெரிய முக்கியமான நாள், இந்த நாளை வந்து யாருமே வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் இப்படி தன்னந்தனியாக இருப்பேன், இவ்வளோ பெரிய வீட்டில் நான் இருக்கேன், எங்கள் வீட்டில் 20-30 பேர்கிட்ட இருக்காங்க, அப்படி இருக்கும்போதே ஒருத்தர் கூட பர்த்டே விஷ் சொல்லலை, பரவாயில்ல இவங்களுக்காவது ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வந்து திட்டுறாங்க. இது மகேஷ் காதில் வந்து விழுவுது. மகேஷ் தான் இருக்காப்புல, என்ன காலேஜில் வந்து பார்த்தாப்புல, இங்கே வந்தாப்புல, நிச்சயதார்த்தமே முடிஞ்சிருச்சு. அவன் என் மேலே காதலை வந்து பொழிவானா, அஞ்சலி நான் உன்கிட்ட வந்து பேசணும், I love யூன்னு சொல்லுவானா, தனியாக யாரும் இல்லாத இடத்துல வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கேக் வெட்டணும்னு ஆசைப்பட்டேன். அது மட்டுமா, கப்பலில் போயிட்டு பிரம்மாண்டமாக வந்து அவனும் நானும் கை கோத்துக்கிட்டு சூப்பராக வந்து நிற்கணும்னு ஆசைப்பட்டேன். இது எதுவுமே வந்து நடக்காது போல இருக்கே, இவனை நான் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போகிறேன், விஷ் கூட பண்ண மாட்டேங்கிறான், என்கிட்ட பேசுகிறதுக்கு கூட தயங்குறான், அப்படி இருக்கிற ஆள் கூட நான் எப்படி வந்து காலத்தை வந்து போக்க போகிறேன்னு தெரிலன்னு சொல்லி மகேஷை வந்து வச்சு வந்து வெளுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அஞ்சலி முருகா வந்து இப்படி இப்படின்னு கை காட்டுறாங்க அந்த இடத்துல. மாப்பிள்ளை இதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. வாயை மூட மாட்டியான்னு சொல்லி துண்டை வச்சு அப்படியே அஞ்சலி வாயை மூடிட்டு அப்படியே வந்து நம்ம மகேஷ் முன்னாடி வந்து நிப்பாட்டிடுறாங்க முருகன். ஓ இதுக்காக தான் இப்படி பண்ணியா? உடனே வந்து குடுகுடுன்னு உள்ளே ஓடிடுறாங்க நம்ம அஞ்சலி. அஞ்சலி கொஞ்சம் ஓவராக வந்து வாய் பேசுவா, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, பரவாயில்ல பரவாயில்ல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி காஃபி வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. கவின் வீட்டை வந்து காட்டுறாங்க. அந்த வீட்டில் வந்து ஒரு லவ் சம்மந்தப்பட்ட சின்னதாக ஒரு பிரச்சனை வருது. அவங்க அப்பா வந்து கோவப்படுறாங்க. இதே மாதிரி என் பையன் வந்து லவ் பண்ணியிருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி கவின் முன்னாடியே வந்து பேசினோன்னே விடுங்க விடுங்கன்னு சொல்லி கோகிலா அம்மா வந்து அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி வீட்டை விட்டு போங்க ஐயா, அப்புறமேட்டு நான் ஐயா கிட்ட பேசி உங்களுக்கு வேலையை வந்து வாங்கி தரேன், நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லி பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. இப்போ தெரியுதாடா நீ காதலிக்கிற விவகாரத்தை நான் ஏன் வீட்டில் சொல்லலைன்னு சொல்லி அவங்க அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க கவின் கிட்ட. கவினே ஆச்சரியமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மகேஷ் வந்து காஃபி எல்லாம் குடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு லட்சுமி அம்மாட்ட வந்து பேசுகிறாங்க. நான் அஞ்சலியை வந்து கொஞ்சம் கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறேன் வெளியே. இன்றைக்கி அவளுக்கு பிறந்தநாள் கூட, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்க ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வந்து அவங்களுக்கு கேட்டோன்னா ஒன்றும் புரியல. சரி நான் உள்ளே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து உள்ளே வந்து போகிறாங்க. உள்ளே வந்து துளசி இருக்காங்க. நம்ம தீபா, கவிதா 3 பேர்கிட்டையும் வந்து மாப்பிள்ளை இது மாதிரி கேட்குறாங்க. நான் அனுப்பிச்சி வைக்கலாமா வேணாமா? அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டா அவர் மனசு வந்து கஷ்டப்படும், என்ன நம்ப மாட்டேன்ட்டாங்களேன்னு சொல்லி வருத்தப்படுவார். இதுவே அனுப்பிச்சி வச்சா நான் வந்து சிவராமன் கிட்ட என்ன பதில் சொல்லுவேன்? போயிட்டு வரட்டும் அத்தை, போயிட்டு வந்தால் அவங்க 2 பேருக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியாக ஆக போகிறாங்க, நிச்சயதார்த்தம் வேறு முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு வார்த்தை கல்யாணம், எதுக்கு நீங்கள் தயங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா அப்படின்னு சொன்னோன்னே அஞ்சலியும் வந்து பார்த்து பத்திரமா வந்து போயிட்டு வாமான்னு சொன்னோன்னே நான் வந்து நல்லபடியாக கூட்டிகிட்டு வந்துடுறேங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்த சீனே வந்து நம்ம துளசி வந்து தியா வீட்டு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. தியாவை பார்த்தா நல்லா இருக்குன்னு யோசிக்கிறாங்க. நம்ம வெற்றியும் அங்கே வந்துடுறாங்க. ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி எப்போதும் போல் பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. சரிங்க நீங்கள் என்னோட அத்தை பொண்ணு கிடையாது, ஓகே தான், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்கள், நான் வந்து தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பண்ணி பார்க்குறாங்க. சரி நான் உங்ககிட்ட உதவி கேட்குறேன், ஆனால் தப்பாக நினச்சிக்கூடாது, என்ன இந்த வீட்டுக்குள்ளே கொண்டு போய் விடணும் அவ்வளோதானே, இருங்க ஒரு 2 நிமிஷத்தில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டு ஏணி வந்து வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் இங்கே வாங்கன்னு சொல்லி பைக்கில் வந்து கூட்டிகிட்டு வராங்க. நம்ம துளசியை கூட்டிகிட்டு வந்தோடனே இந்தாங்க ஏணி, பத்திரமா வந்து போய்க்கங்க. ஏங்க 10 நிமிஷம் தான் வந்து ஏணியை வந்து கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே வந்துடணும், இல்லாட்டி ஏணியை வந்து இருக்காது அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு ஏணியில் வந்து ஏறி அந்த பக்கம் போகிறாங்க. தியா கிட்ட வந்து பார்க்குறாங்க. தியா கிட்ட வந்து ரொம்ப ஃபீலிங்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம துளசி, அம்மா நான் வந்துட்டேம்மா, உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியாதும்மா. என்னடா செல்லம் தனியாக வந்து இருக்க, அது மட்டும் இல்லாமல் நிறையா துணியெல்லாம் வச்சுருக்கியே, இந்த வீட்டில் எல்லா வேலையும் நான் தாம்மா பார்க்கணும், இந்த துணியெல்லாம் நான் தாம்மா துவைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இப்படியெல்லாம் பண்ணுறாங்களா, இல்லாட்டி வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்கம்மா. யார்? அந்த ஜெகனும் அவங்க அம்மாவும். இந்த விஷயம் மோனிகாவுக்கு வந்து தெரியாதா? அத்தைக்கு தெரியாத அளவுக்கு இவங்க பார்த்துக்கிறாங்கம்மா, அதனால் அத்தைக்கிட்டே என்னால் பேச முடியலம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னடா அது இப்படியெல்லாம் நடக்குதான்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப ஏனியை வந்து வாங்கிட்டு வந்து போயிடுறாங்க. ஐயோ துளசி வந்து உள்ளே தனியாக இருப்பாங்களே, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை தெரிலன்னு சொல்லி மரத்தை பிடிச்சி ஏற பார்க்குறாங்க. ஏங்க ஏங்க வாங்குங்க வாங்குங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. நம்ம வெற்றி இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராது, கேட்டு பக்கத்துலேயே போய் நிற்போன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு கேட்டு பக்கத்துலேயே வந்து நிற்கிறாங்க. அப்படியே வீட்டு வாசலில் தான் வந்து நம்ம தியாவும் துளசியும் வந்து ஹக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காம்பவுண்டு கேட்டுக்குள்ளே வந்து துளசியும் தியாவும் இருக்காங்க. ஏதாவது வந்து பிரச்சனை வரப்போகுது, துளசியை வந்து காப்பாற்றுறதுக்காக மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்க போகிறாரு. நம்ம வெற்றி வெயிட் பண்ணி பார்ப்போம்.